இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
1MDB ஊழல் வழக்கு, நஜீப் விடுதலை செய்யப்படுவாரா? அக்டோபர் 30ஆம் தேதி முடிவு தெரியும். உலகையே அதிரச் செய்த மலேசியாவின் முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் மீதான 1MDB ஊழல் வழக்கில் அவர் விடுதலை செய்யப்படுவாரா அல்லது தற்காப்பு வாதம் புரிய வேண்டுமா என்பது அக்டோபர் 30ஆம் தேதி அறிவிக்கப்படவுள்ளது. கோலாலம்பூர் உயர் நீதிமன்ற நீதிபதி காலின் லாரன்ஸ் செக்வேரா இதனை தெரிவித்தார். இவ்வழக்கு மீதான விசாரணை கடந்த 5 ஆண்டுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. கிட்டத்தட்ட 50 சாட்சியங்களை விசாரித்த பின்னர் அரசு தரப்பு அதன் வாதத்தை முடித்து கொண்டுள்ளது. அதேபோன்று நஜீப் தரப்பு வழக்கறிஞர்கள் குழுவும் போதிய ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளன. இரு தரப்பினரின் ஆழமான வாதங்களுக்கும் நல்ல ஆராய்ச்சிக்கும் நன்றி கூறிய நீதிபதி அதன் மூலம் மாத இறுதியில் முடிவை அறிவிப்பதாக கூறினார். 1MDB நிறுவனத்தின் 2.28 மில்லியன் ரிங்கிட்டை உட்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம், சட்டவிரோத பண பரிமாற்றம் ஆகிய குற்றங்களின் கீழ் நஜீப் 25 குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கியுள்ளார். இந்த வழக்கில் தமது கட்சிக்காரர் நஜீப் குற்றமற்றவர் என்பதற்கான போதிய ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு விட்டன என்று முதன்மை வழக்கறிஞர் தான் ஸ்ரீ ஷஃபி அப்துல்லா கூறினார். நஜீப்பின் நிழலாக ஜோ லோ செயல்பட்டார் என்பதற்கான விளக்கத்தை அரசு தரப்பு தெரிவிக்க தவறிவிட்டது. நஜீப்பிற்கு உள்நாட்டில் எம்பேங்க் வங்கியில் மட்டுமே கணக்கு உள்ளது. ஆனால் ஜோ லோ உலகம் முழுவதும் வங்கி கணக்குகளை வைத்துள்ளார். எனவே வரும் 30ஆம் தேதி நல்ல தீர்ப்பு அறிவிக்கப்படும் என தாம் நம்புவதாக அவர் சொன்னார். சிங்கப்பூர் முன்னாள் அமைச்சர் ஈஸ்வரனுக்கு 12 மாதங்கள் சிறை தண்டனை. ஊழலில் சிக்கி 4 குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கிய சிங்கப்பூரின் போக்குவரத்து துறை முன்னாள் அமைச்சர் ஈஸ்வரனுக்கு 12 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் உயர் நீதிமன்றத்தில் காலை 10:40 மணியளவில் நீதிபதி வின்சென்ட் ஹூங் இந்த தீர்ப்பை வழங்கினார். ஓர் ஆண்டு தண்டனைக்கான தீர்ப்பை வழங்கிய போது அரசு தரப்பும் தற்காப்பு தரப்பும் கோரிய தண்டனை காலத்தை ஏற்க முடியாது என்று கூறிய நீதிபதி கூடுதலான தண்டனை வழங்க முடிவெடுத்துள்ளதாக சொன்னார். அக்டோபர் 7ஆம் தேதி ஈஸ்வரன் தமது தண்டனையை நிறைவேற்றத் தொடங்குவார். அந்நாளில் மாலை 4 மணிக்கு அரசு நீதிமன்றம் 4Aயில் ஈஸ்வரன் சரணடைய வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார்.
முன்னதாக அவருக்கு 6இலிருந்து 7 மாத சிறை தண்டனை விதிக்க வேண்டும் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை வலியுறுத்தினர். அரசாங்கச் சேவையின் போது விலை மதிப்புள்ள பொருள்களை அன்பளிப்பாக பெற்றுக்கொண்டதாக ஈஸ்வரன் மீது 4 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. விசாரணைக்கு இடையூறு விளைவித்தது தொடர்பாக மேலும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. குற்றவியல் தண்டனை சட்டப்பிரிவு 165இன் கீழ் பொது சேவை ஊழியர் ஒருவர் அவரது அதிகாரப்பூர்வ நிலையில் எவரிடமிருந்தும் விலை மதிப்புள்ள எதையும் இலவசமாகவோ போதிய கட்டணமின்றியோ ஏற்றுக்கொள்வதோ பெறுவதோ குற்றமாகும். ஹோட்டல் தொழிலதிபரும் சிங்கப்பூரில் F1 car பந்தயங்கள் நடைபெற முக்கிய காரணமாக இருந்தவருமான பெரும் பணக்காரர் Ong Beng Seng, Lam Deng Holdings நிறுவன நிர்வாக இயக்குனர் டேவிட் லாம் ஆகியோரிடமிருந்து ஈஸ்வரன் 4 லட்ச டாலருக்கு மேல் மதிப்புள்ள அன்பளிப்புகளை பெற்றுக்கொண்டதை ஒப்புக்கொண்டார். அதில் 3,80,000 டாலரை அவர் அரசாங்கத்திடம் திருப்பிக் கொடுத்து விட்டார். 62 வயதாகும் ஈஸ்வரன் சிங்கப்பூரில் 50 ஆண்டுகளில் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட முதல் அரசியல் பிரமுகர் ஆவார். வெளிநாடு செல்ல கடப்பிதழை கோரும் முஹிடினின் மனு நிராகரிப்பு. உஸ்பெகிஸ்தான் நாட்டிற்கு தனது மனைவியுடன் சென்று 52வது திருமண ஆண்டை கொண்டாட தற்காலிகமாக கடப்பிதழை பெற முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் செய்திருந்த மனுவை கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றம் நிராகரித்தது. கடப்பிதழை தற்காலிகமாக வழங்க சம்பந்தப்பட்ட தரப்பு முன்வைத்த காரணங்கள் ஏற்புடையதாக இல்லை என்ற காரணத்தால் மனு நிராகரிக்கப்பட்டதாக நீதிபதி அசுரா அல்வி தெரிவித்தார். வெளிநாட்டிற்கு செல்வதற்கு மட்டும் தான் நீதிமன்றம் தடை விதித்துள்ளதே தவிர உள்நாட்டில் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவோ கொண்டாட்டங்களை நடத்தவோ தடையில்லை என்றும் நீதிபதி குறிப்பிட்டார். குளோபல் இக்வானின் 1.35 மில்லியன் ரிங்கிட் பெறுமானமுள்ள 206 வங்கிக் கணக்குகள் முடக்கம். சர்ச்சைக்குரிய குளோபல் இக்வான் நிறுவனத்திற்கு சொந்தமான 1.35 மில்லியன் ரிங்கிட் பெறுமானமுள்ள 206 வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக தேசிய போலீஸ் படைத் தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் தெரிவித்தார். பல்வேறு குற்றங்களை புரிந்துள்ள அந்நிறுவனத்திற்கு எதிரான விசாரணைகள், கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு அங்கமாக 206 வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. அதில் 1344.26 அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஒரு வங்கிக் கணக்கும் அடங்கும்.
மேலும் 31 கார்கள், பேருந்துகளுடன் 19 நிலங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இந்தோனேசியா, துருக்கி உள்ளிட்ட 12 இடங்களில் செயல்படும் அந்நிறுவனத்தின் தனிமைப்படுத்தல் மையங்கள் கண்டறியப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் IGP கூறினார். பள்ளி கட்டடத்திலிருந்து விழுந்து முதலாம் படிவ மாணவி மரணம். கோலாலம்பூர் சைட் புத்ராவில் உள்ள பள்ளி கட்டடம் ஒன்றிலிருந்து கீழே விழுந்து முதலாம் படிவ மாணவி ஒருவர் உயிரிழந்ததை காவல்துறை உறுதிப்படுத்தியது. இச்சம்பவம் தொடர்பில் நேற்று மாலை 6:59 மணியளவில் தாங்கள் புகாரை பெற்றதாக பிரிக்ஃபீல்ட்ஸ் மாவட்ட போலீஸ் தலைவர் ACP கு மஷாரிமான் கு மாமுட் கூறினார். அந்த பள்ளி கட்டடத்தின் 8வது மாடியிலிருந்து அந்த 13 வயது மாணவி கீழே விழுந்ததாகவும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டதை உதவி மருத்துவ அதிகாரி உறுதிப்படுத்தியதாகவும் அவர் சொன்னார். அந்த மாணவியின் உடல் சவப்பரிசோதனைக்காக பெட்டாலிங் ஜெயா மலாயா பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் இச்சம்பவம் குறித்து ஆருடங்களை வெளியிடுவதையோ சம்பவம் தொடர்பான படங்களை சமூக ஊடகங்களில் பகிர்வதையோ தவிர்க்கும்படி அனைத்து தரப்பினரையும் கு மஷாரிமான் வலியுறுத்தினார். சாலையில் எருமையை மோதிய மோட்டார் சைக்கிளோட்டி மரணம். ஈப்போ குவாலகங்சார் சாலையில் எருமையை மோதிய மோட்டார் சைக்கிளோட்டி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். 38 வயதுடைய முகமது சுசைரி ஜுனைடி எனும் ஆடவர் சாலையை கடந்து சென்ற எருமையை மோதி விபத்துக்குள்ளானார். அந்த எருமை சாலையில் குறுக்கும் நெருக்குமாக ஓடியதால் கட்டுப்பாட்டை இழந்த அந்த ஆடவர் விபத்துக்குள்ளாக நேர்ந்தது என சுங்கை சிப்புட் மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது கைசாம் அஹ்மத் ஷாபுடின் கூறினார். சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த அந்த நபரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக சுங்கை சிப்புட் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது என்றும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.